வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. விநாயகர் துதி. கைத்தல நிறைகனே அப்பமோடவல் போரே கப்பிய கரிமோகன் அடிபேனே. கைத்தள நிறைகனே அப்பமோடவல் போரே கப்பிய கரிமோகன் அடிபேனே. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமென வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொரு திரள் புய மதயானை. மத்தள மயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழிடை வினை முற்படு கேரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புணமதனிடையபமாகி அக்குற மகனுடன் அச்சிறு முருகனை அக்கணமனமர் பெருமாளே. மத்தள வயிரனை உத்தமி போதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. முருகா சரணம்.